திராட்சப்பழத்தோட்ட ஊழியங்கள் கர்த்தரருளின ஊழியங்கள். திராட்சப்பழத்தோட்ட ஊழியங்கள் கர்த்தரருளின ஊழியங்கள். அவரில் நிலைத்திருந்து கனி கொடுப்போம், கர்த்தர் வாய்க்க செய்வார். அவரில் நிலைத்திருந்து கனி கொடுப்போம், கர்த்தர் வாய்க்க செய்வார். துதி உமக்கே, துதி உமக்கே, துதி உமக்கே என்றுமே என்றும். துதி உமக்கே, துதி உமக்கே, துதி உமக்கே என்றுமே என்றும். துதி உமக்கே என்றுமே என்றும். துதி உமக்கே என்றுமே.
சிறியவனை புழுதியிலிருந்தும் எளியவனை குப்பையிலிருந்தும் எடுத்து உயர்த்தி ராஜாக்களோடும் பிரபுக்களோடும் பந்திருக்க செய்கிற அருமை ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே இது சத்தத்தை கேட்கின்ற அனைத்து தேவனுடைய பிள்ளைகளுக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துதல்கள். நீங்கள் கோடா கோடியை பெருகுவீர்களாக, உங்களுடைய பிள்ளைகள் கோடா கோடியை பெருகுவார்களாக என்று வாழ்த்துகின்றேன், ஆசீர்வதிக்கின்றேன். பிரியத்துக்குரியவர்களே, இந்த வாரம் சனிக்கிழமை மூன்றாவது சனிக்கிழமையாக இருக்கின்றபடியினாலே கர்த்தர் சித்தமானால் காலை பத்து மணிக்கு நாசரேத் தேவனுடைய மாளிகையிலே வைத்து நம்முடைய விடுதலை நாள் கூட்டங்கள் நடைபெறும். கணக்கற்ற ஜனங்கள் பங்கேற்று மாதந்தோறும் இலவசமாக இயேசு கிறிஸ்து அளிக்கும் விடுதலையை பெற்றுச் செல்லுகின்றார்கள், சுகம் பெற்றுச் செல்லுகிறார்கள், சமாதானத்தை பெற்றுச் செல்லுகிறார்கள். நீங்களும் ஏன் வரக்கூடாது? வந்து பாருங்கள். நாசரேத்திலிருந்து வருகிற நன்மையை நீங்கள் பார்க்க வர வேண்டும் என்று உங்களை அன்போடு கூட அழைக்கின்றோம். கூட்டத்தின் இறுதியிலே நான் மற்றும் வரவில் சேகர் ஐயா, அன்னூர் ஜோசப் அண்ணன் போன்றவர்களெல்லாம் இணைந்து உங்களுக்காக ஜெபிப்போம் என்கிற நல்ல செய்தியையும் நாம் அளிக்க விரும்புகிறோம். இந்த மாதம் நமக்கு கூட்டத்தில் வருகிற எல்லோருக்கும் மிகச்சிறப்பான சிக்கன் விருந்து அளிப்பதற்காக நாம் திட்டமிட்டிருக்கிறோம். யாராவது கர்த்தரால் ஏவப்படுவீர்கள் என்றால் அந்த சாப்பாட்டு செலவை பொறுப்பெடுக்கும்படியாக அன்போடு கூட கேட்டுக்கொள்கிறேன். பிரியத்துக்குரியவர்களே, அடைக்கலான் குருவி முதியோர் இல்லத்தில் அநேகர் சேர்ந்தவண்ணம் இருக்கிறாங்க. நீங்களும் விரும்பினால் அங்கே வயதான காலத்தில் இருக்கும் பொழுது வந்து சேரலாம். மிக குறைந்த கட்டணத்தில் எல்லா வசதிகளையுமே நாம் செய்து கொடுக்கின்றோம். நல்ல மூன்று வேளை சிறப்பான உணவு. அது மாத்திரமல்ல, அங்கே தினந்தோறும் மரமற்ற ஊழியக்காரர்கள் கனமிக்க குருவானவர்கள் வந்து அவர்கள் ஜெபத்தில் நடத்துகிறாங்க. ஞாயிற்றுக்கிழமை தோறும் ஆராதனைக்கு அழைத்து செல்லப்படுறாங்க. இதை விட வேறு என்ன வேண்டும்? அதனால் நீங்கள் விரும்பினால் தாராளமாக இந்த முதியோர் இல்லத்தில் வந்து சேரலாம். அடைக்கலான் குருவி எனப்பட்ட அந்த முதியோர் இல்லத்தில். அது மாத்திரமல்ல, அங்கேயே இருந்து தங்கி பணிபுரிய நல்ல உள்ளம் கொண்ட சமையல் தெரிந்தவர்கள், மற்ற நர்சஸ், மற்றுமாக அந்த பாஸ்டர்ஸ்லாம் நமக்கு தேவைப்படுறாங்க ஊழியம் செய்வதற்கு. எனவே நீங்கள் விரும்பினால் என்னை தொடர்பு கொள்ளலாம் என்கிற நல்ல செய்தியை அறிவிக்கும்படியாக விரும்புகிறேன். பிரியத்துக்குரியவர்களே, உங்கள் வீட்டில் பிறந்த நாள் வரும்பொழுது, இல்லாவிட்டால் திருமண நாட்கள் வருகிற பொழுது, நினைவு நாட்கள் வருகிற பொழுது இங்கே இருக்கிறவர்களை நீங்கள் நினைத்து கொள்ளுங்கள். கடந்த நாட்களிலே சகோதரி அவர்கள் ஈரோட்டிலிருந்து ஷர்மிளா ராணி அவர்கள் நமக்காக சிறப்பான உணவை அளித்தார்கள். அவர்களுக்கு நாம் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். பிரியத்துக்குரியவர்களே, இந்த நாளில் நம்முடைய பிரயோஜனத்திற்காக ஒன்று சாமுவேல் பதினேழாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனம். அப்பொழுது தாவீது தான் கொண்டு வந்தவைகளை இறக்கி ரஸ்துகளை காக்கிறவன் வசமாக வைத்துவிட்டு சேனைக்குள் ஓடி தன் சகோதரரை பார்த்து சுகமாயிருக்கிறீர்களா என்று கேட்டார். இந்த இடத்துல நான் தாவீதை காண்கிற பொழுது அவர் எவ்வளவு உற்சாகமாக இருந்தார், எவ்வளவு சந்தோஷமாக இருந்தார், தன் சகோதரரை பார்ப்பதற்காக எவ்வளவு விரைவாக ஓடினார் என்றெல்லாம் வாசிக்கிற பொழுது நமக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. சின்ன பிள்ளைகளை கூப்பிட்டால் அவர்கள் உடனடியாக ஓடிதான் வருவார்கள். பெரியவர்களை கூப்பிட்டால் தட்டு தடுமாறி வருவார்கள். நடுத்தர வயதுள்ளவர்களை கூப்பிட்டால் மெதுவாக வருவாங்க. ஆனால் யார் உற்சாகமாக இருக்கிறார்களோ அவர்கள் ஓடி வருவார்கள். அதைத்தான் இங்கே காண்கிறோம். நான் யுத்த களத்திற்கு வந்திருக்கிறேன், என்னுடைய அண்ணன்மார்களை பார்க்க வந்திருக்கிறேன், இங்கே அவர்கள் பணிபுரிகிறார்கள், எங்கள் அப்பா என்னை அனுப்பியிருக்கிறாங்க, இது எவ்வளோ ஒரு பெரிய பாக்கியம் என்று சொல்லி சந்தோஷமாக ஓடி சென்று அண்ணன்மார்களை பார்த்து இங்கிலீஷ் பைபிளை சல்யூட் எடுத்தோம்னு சொல்லி வாசிக்கிறோம். அவங்கள்ட்ட அளவலாவி பேசி மிகுந்த மகிழ்ச்சியாக அந்த நாளை தாவீது ஆரம்பித்தார் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். இதன் மூலமாக கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாமும் ஒவ்வொரு நாளை எப்படி நாம் ஆரம்பிக்க வேண்டும், எப்படி நாம் வாழ வேண்டும் என்றெல்லாம் தாவீது நமக்கு கற்றுக் கொடுக்கின்றார். அநேகரை பார்க்கிற பொழுது அவர்கள் சோர்வு உள்ளவர்களாக இருக்கிறாங்க. அவங்க எப்போ பார்த்தாலும் கவலை உடையவர்களாக இருக்கிறாங்க. ஏன்னா அந்த பிரச்சனை அவங்கள நெருக்கிறதுனால அவங்களுக்கு அப்படிப்பட்ட மாதிரி அவங்க மனு முகத்தில் வந்து சோர்வு அது வெளிப்படுத்துகிறாங்க. தான் கவலையாக இருக்கிறது அவங்க வெளிப்படுத்துகிறாங்க. சிலர் விரும்பி வெளிப்படுத்துகிறாங்க, சிலர் அவங்க விரும்பட்டா கூட அவங்களுடைய ஆட்டிடியூடு, அவங்களுடைய முகத்தில் இருக்கிற கவலைகள்லாம் நமக்கு அதை கவுண்டனன்ஸ்லாம் நமக்கு தெரியப்படுத்துகிறது. இல்லை இல்லை பிரியத்துக்குரிய கவலைகள் எப்பொழுதும் இருக்கும், அது இருக்கட்டும். பிரச்சனைகள் எப்பொழுதும் இருக்கும், இருக்கட்டும். நாம் இந்த பூமியிலே வாழ்கிற பொழுது தாவீதை போல உற்சாகத்தின் ஆவியினாலே நிறைந்து நாம் எப்பொழுதும் தாவீதை போல சுறுசுறுப்பாக, தேனியை போல சுறுசுறுப்பானவர்களாக வாழ கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. சுறுசுறுப்புள்ளவனுடைய கை செல்வத்தை சேர்க்கும் என்ற ஞானி நீதிமொழிகளுடைய அந்த புக்ஸில் சாப்டர்ஸில் வந்து அவர் எழுதுகிறார். நீங்கள் சுறுசுறுப்பாக வாழ பழகி கொள்கிற பொழுது, உற்சாகமாக ஸ்கூலுக்கு போகும்போது, காலேஜுக்கு போகும்போது, இல்லைன்னா அம்மா அப்பா சொல்கிற வேலைகளை உற்சாகமாக ஓடி சென்று செய்கிற பொழுது அந்த பழக்கம் அப்படியே வேலை பார்க்குற இடத்துலையும் உங்களுக்கு வரும். அங்கேயும் யாரெல்லாம் என்ன வேலையில செய்கிறாங்க சொல்கிறாங்களோ அதெல்லாம் ஓடி ஓடி நீங்கள் செய்வீங்க. பிரியத்துக்குரியவர்களே, எத்தனையோ பெரிய பெரிய மனிதர்களை எல்லாம் நான் வாழ்க்கையில் சந்தித்திருக்கிறேன். அறுபது வயது எழுபது வயதில் கூட அவர்கள் ஓடி ஓடி உழைப்பதெல்லாம் கண்டு நான் ஆச்சரியப்பட்டிருக்கிறேன்.
இல்லையா? அவங்களுக்கு ஒரு உற்சாகத்தின் ஆவியை ஆண்டவர் கட்டளையிட்டிருக்கின்றார். எனக்கும் உங்களுக்கும் கூட உற்சாகத்தின் ஆவி கட்டளையிடப்பட வேண்டும். அதை ஆண்டவர் தான் செய்ய வேண்டும். பிரியத்துக்குரியவர்களை, நாம் கவலைப்படுவதனாலே வாழ்க்கையில எதையும் சாதிக்க முடியாது. நாம் தனிமையில் அமர்ந்திருந்து அமர்ந்திருந்து சிந்தித்து சிந்தித்து கொண்டே இருப்போம் என்றால் நாம் வீணர்களாக ஆகிவிடுவோம். இப்படி வாழ்க்கையை சாத்தான் நான்கு சுவருக்குள்ளே வைத்து பூட்டி விடுவான். மனநிலைமை பாதிக்கப்பட்டவர்களாக மாற்றி விடுவான். நமக்கு எதிலையுமே ஆர்வம் இல்லாதவனாக அவன் மாற்றி விடுவான். நம்முடைய பலமெல்லாம் போய்விடும், நம்முடைய வாலிபமெல்லாம் போய்விடும், எல்லாம் வீணாக போய்விடும். ஆனால் கர்த்தருடைய ஆவியான நமக்குள்ளே பிரவேசிக்கிற பொழுது, உற்சாகத்தின் ஆவி நமக்குள்ளே இருக்கிற பொழுது, ஒரு மனிதர் அல்ல, ரெண்டு மனிதர், பத்து பேர் செய்கின்ற வேலையை நீங்கள் ஒருவரே செய்து முடித்து விடுவீர்கள். ஒரு மாதத்திற்குள்ளாக, ஒரு வருடத்திற்குள்ளாக எவ்வளவோ காரியங்களை நீங்கள் செய்து முடித்து விடுவீர்கள். எவ்வளவோ தூரம் நீங்கள் பிரயாணப்பட்டு போயிருப்பீர்கள். எவ்வளவோ காரியங்களை நீங்கள் சாதித்திருப்பீர்கள். பிரியத்துக்குரிய ஏன் தெரியுமா? நீங்கள் உற்சாகத்தின் ஆவியினால் நிரம்பி இருக்கிறீங்க. நீங்கள் சோம்பலாவே இருக்க மாட்டீங்க. நீங்கள் ஒரு நிமிடம் கூட சும்மா இருக்க மாட்டீங்க. எப்பொழுதும் ஓடிக்கிட்டே இருப்பீங்க. எப்பொழுதும் நீங்கள் பிஸியாக இருப்பீங்க. அப்பந்தான் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும். அடைக்கலான் குருவி முதியோர் இல்லத்தை கட்டிய பொழுது நானும் கூட இப்படியே உற்சாகத்தின் ஆவியினால் நிரம்பி ஒவ்வொரு நாளும் இருபத்தஞ்சு பேர்கிட்ட வேலை பார்ப்பாங்க. எல்லாரையும் போய் பார்த்து ஓடி ஈடி நானும் கூட இந்த தாவீதை போல உற்சாகத்தின் ஆவியினால் நிரம்பி இருந்தேன். பரலோகத்தின் தேவன் அதை வானத்திலிருந்து பார்த்தார், தேவைகளை சந்தித்தார். இப்பொழுது கட்டி முடிக்கப்பட்டு அங்கே எத்தனையோ பேர்கள் தங்கியிருக்கிறார்கள். எத்தனையோ பேர்களுக்கு ஆசீர்வாதமான இல்லமாக இந்த அடைக்கலான் குருவி முதியோர் இல்லம் மாறி இருக்கிறது. பிரியத்துக்குரியவர்களே, உற்சாகத்தின் ஆவி நமக்கு வேணும். ஏன்னா சாத்தான் நம்முடைய உற்சாகத்தை கெடுக்கணும்னு அவன் நினைச்சிக்கிட்டே இருப்பான். நீங்கள் சந்தோஷமா இருக்கிறது அவனுக்கு பிடிக்கவே பிடிக்காது. அதை நீங்கள் மறந்துடாதீங்க. நீங்கள் சந்தோஷமா இருந்தீங்கன்னா பெரிய காரியங்களை செஞ்சிருவீங்க. நீங்கள் சந்தோஷமா இருந்தீங்கன்னா ஓடி ஆடி வேலை செய்வீங்க. நீங்கள் சந்தோஷமா இருந்தீங்கன்னா உங்கள் மூலமாக அநேகருக்கு ஆசீர்வாதங்கள் உண்டாகிவிடும், நன்மைகள் உண்டாகிவிடும், பெரிய பெரிய காரியங்கள் நடந்துவிடும். இதை சத்துருவானவன் நன்கு அறிந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு கவலையை கொடுத்து உங்களை ஒரே இடத்துல உட்கார வைத்து விடுவான். பிரியத்துக்குரியவர்களே, கொஞ்ச கால வாழ்க்கை நமக்கு பலன் இருப்பது கொஞ்ச காலம். அதுக்குள்ளாக எவ்வளவு உற்சாகமாக நாம் ஓட வேண்டுமோ அவ்வளவு உற்சாகமாக நாம் ஓடணும். உலகத்துக்கு அடுத்த காரியங்களாக இருக்கட்டும், இல்லாவிட்டால் படிப்பாக இருக்கட்டும், இல்லை என்றால் நமக்கு கர்த்தர் கொடுத்துருக்கிற வேலையாக இருக்கட்டும், பிஸ்னஸாக இருக்கட்டும், ஊழியமாக இருக்கட்டும், எது வேண்டுமென்றாலும் இருக்கட்டும், ஓடிக்கொண்டே இருங்க. ஓடிக்கொண்டு இருக்க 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 பரலோகத்தின் தேவன் மேலிருந்து பார்ப்பார். பார்த்து இன்னும் அதிகமான பொறுப்புகளை உங்களுக்கு அவர் கொடுத்து கொண்டே இருப்பார். உங்களை அவர் அளவில்லாமல் ஆசீர்வதித்து கொண்டே இருப்பார். நான் ஏற்கனவே பல முறை சொல்லியிருக்கிறேன், ஆண்டவர் மேலிருந்து பார்த்துக்கிட்டே இருக்கிறார். யாரெல்லாம் உற்சாகமாக தங்கள் வேலைகளை செய்கிறாங்க, யாரெல்லாம் ஓடி ஓடி உழைக்கிறாங்க, இதில் யாரெல்லாம் ஆர்வமாக வாழ்கிறாங்க, சந்தோஷமாக இருக்கிறாங்கன்னு பார்த்து அவர்களுக்கு இன்னும் அதிகமான ஆசீர்வாதங்களை கர்த்தர் அள்ளி தருகிறார். யாரெல்லாம் கவலையோடு இருக்காங்களே, எவ்வளோ தேவன் கொடுத்த பிறகு கூட கவலையோடே இருக்கிறவங்க, காரணமில்லாத காரியங்களுக்கு, சின்ன சின்ன காரியங்களுக்கு சண்டை போட்டுட்டே இருக்கவங்களை பார்த்து கர்த்தர் துக்கப்பட்டு அவர்களுக்கு ஆசீர்வாதங்களை கொடுப்பதை அவர் நிறுத்தி விடுகிறார். எனவே எப்பொழுதும் நாம் சந்தோஷமாக வாழ்வோம் இல்லையா? அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதுகிறார், சந்தோஷமாக இருங்கள், சந்தோஷமாக இருங்கள் என்று மறுபடியும் உங்களுக்கு சொல்லுகிறேன். Rejoice and again I say rejoice. என்றால் அதுதான் நம்முடைய பலம் இந்த பூமியில், அதுதான் நம்முடைய முதலீடு. இதை வைத்துதான் நாம் இந்த பூமியில வாழ்ந்தாக வேண்டும் என்பதை நாம் மறக்கக்கூடாது. தாவீது ஓடி அப்படி ஓடி போய் தன்னுடைய பிரதர்ஸை பார்த்து நின்று பேசி சந்தோஷமா தன்னை பிரசன்ட் பண்றார். பிரியத்துக்குரியவர்களே, இதை போலவே நாம் என்றைக்கும் நாம் வாழ வேண்டும். அடுத்தாப்புல நடக்குது பாருங்க. ஒன்று சாமுவேல் பதினேழாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம். அவன் இவர்களோடு பேசி கொண்டிருக்கையில் இதே இதோ காத் ஊரானாகிய கோலியாத் என்னும் பேருள்ள அந்த பெலிஸ்த வீரன் பெலிஸ்தரின் சேனைகளிலிருந்து எழும்பி வந்து நின்று முன் சொன்ன வார்த்தைகளையே சொன்னான். அதை தாவீது கேட்டான். இஸ்ரவேலில் எல்லாரும் அந்த மனுஷனை காணும் பொழுது மிகவும் பயப்பட்டு அவன் முகத்துக்கு விலகி ஓடி போவார். இதுதான் கர்த்தருடைய வேலை. அந்த வேலை வருது பார்த்தீங்களா? தாவீது அங்கே வந்து அண்ணன் மாட்ட, அண்ணா எப்படி இருக்கிறீங்க, அண்ணா எப்படி இருக்கிறீங்க, அண்ணா எப்படி இருக்கிறீங்க, மூணு அண்ணன், மூணு பேரும் மிலிட்டரியில் இருக்கிறாங்க. விசாரிக்கிறாரு, அப்பா இதை கொடுத்து விட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அவங்ககிட்ட அளவலாகிட்டு இருக்கு. அவருக்கும் இந்த யுத்தத்துக்கும் சம்பந்தமே கிடையாது. அந்த நேரத்தில் பார்த்து கோலியாத்து வரார். கோலியாத்து ஒரு பெரிய ராட்சதன். அவன் இஸ்ரவேலை அழிப்பேன், உங்களை அடிமைப்படுத்துவேன் என்று கொக்கரித்து நாற்பது நாட்களாக கொக்கரிக்கிறான். அவன் ராஜாவை கேவலமாக பேசுகிறான், இஸ்ரவேலின் இராணுவத்தை கேவலமாக பேசுகிறான், ஒண்டிக்கு ஒண்டி வர்றதுக்கு உங்களுக்கு பலன் இல்லையான்னு சொல்லி கேவலமாக கேட்குறான். அந்த காட்சி கரெக்டாக நடக்குது. தாவீது பேசிகிட்டு இருக்கும்போது இந்த காட்சி நடக்குது. அவன் வழக்கம் போல் வந்து அவன் எல்லாரையும் கேவலமாக பேசுகிறான். பேசின உடனே எல்லாரும் பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைக்கும் எல்லாருடைய முகத்துக்கு விலகி பயந்து பாம்பை கண்டது போல் எல்லாரும் ஓடி போகிறாங்க. இந்த சம்பவம் தாவீது அந்த நேரத்தில் வருகிற பொழுது நடக்கிறது. தாவீதுக்கு கோலியாத் சம்பந்தமே இல்லை, யுத்தத்துக்கு சம்பந்தமே இல்லை. அவர் அப்பா சொன்னதுக்கு தான் வந்திருக்கார், நான் ஏற்கனவே சொன்னேன். ஆனால் அந்த நேரத்தில் கர்த்தர் அந்த சம்பவத்தை அங்கே நடக்கும்படியாக செய்கின்றார். தாவீது அதை காணும்படியாக செய்கிறார். இதுதான் தேவனுடைய சித்தம், இதுதான் தேவனுடைய திருச்சித்தம், தேவனுடைய நடத்துதல். அற்புதமே அவர் நடத்துதலே என்று நாம் காணவில்லையா? ஆண்டவருடைய நடத்துதல் அற்புதமானதாக இருக்கும், அதிசயமானதாக இருக்கணும். இதை பார்த்தாதான் கோலியாத் இப்போ வந்து பேசினாதான் தாவீது உள்ள வருவார், சீனுக்குள்ள வருவார், உன்னை கொள்வார். தேவ திட்டம் நிறைவேறும். இஸ்ரவேலுக்கு கதாநாயகனாக தாவீது மாற முடியும். ஒரு நாள் இஸ்ரவேலுக்கு ராஜாவாக மாற முடியும் என்பதை ஆண்டவர் அறிந்திருந்தபடியினாலே தேவன் அந்த காரியம் அந்த நேரத்தில் நடக்கும்படியாக அழகாக செய்தார். பித்துக்குரியவர்கள், நம்முடைய வாழ்க்கையிலும் கூட இதை மறந்து போகவே கூடாது. எப்பொழுதும் தேவன் சில காரியங்களை நாம் காணும்படியாக, சில நபர்களை நாம் காணும்படியாக, சில சம்பவங்களை நாம் தெரிந்து கொள்ளும்படியாக அவர் அங்கே காரியங்களை கூடி வரும்படியாக செய்கின்றார். சில மனிதனுடைய பொல்லாத முகங்களை கர்த்தர் நமக்கு காண்பிக்கின்றார். பார் என்று சொல்லி அவர்களை குறித்து அறிந்து கொள்ளும்படியாக ஆண்டவர் நமக்கு உதவி செய்கிறார். நம்ம அந்த இடத்துக்கு போகணும்னு போயிருக்க மாட்டோம், நம்ம அதை தெரிஞ்சுக்கொள்ளணும்னு நினைச்சிருக்க மாட்டோம். ஆனால் ஆண்டவர் அந்த காரியங்களை நாம் கற்றுக்கொள்ளும்படியாக அந்த நேரத்தில் அப்படிப்பட்ட சம்பவங்கள் கண்களுக்கு முன்பதாக அவர் கொண்டு வருவார், அதை காண்பிப்பார். ஆண்டவர் நிச்சயமாக உங்களை நடத்துகிற தேவனாக இருக்கின்றார். உங்களுடைய வாழ்க்கையில தன்னுடைய திட்டத்தை அவர் உங்க மேல பெரிய திட்டத்தை வச்சிருக்காரு இல்லையா? என் மேலேயும் திட்டத்தை வச்சிருக்காரு, உங்க மேலேயும் திட்டத்தை வச்சிருக்காரு. யாரெல்லாம் அவரை உற்சாகமாய் தேடுகிறார்களோ அவர்கள் அத்தனை பேர் மேலும் மிகப்பெரிய திட்டங்களை ஆண்டவர் வைத்திருக்கிறார். அந்த திட்டங்கள் நிறைவேறுவதற்கு காலங்கள் வருகிற பொழுது சில சம்பவங்கள் நடக்கும்படியாக, சில மனிதர்கள் உங்களை சந்திக்கும்படியாக, இல்லைன்னா தாவீது மாதிரி சில சம்பவங்களை நீங்கள் பார்க்கும்படியாக ஆண்டவர் காரியங்களை நடாப்பிக்கின்றார். நம்முடைய ஆண்டவருடைய வேலை வரும்போது எல்லாம் தானாக அங்கே நடைபெறும். லீதியாள் தானாக வருவாங்க. அங்கே முன்ன பின்ன தெரியாத ஊரில் வந்து அவர் பால் பிரசங்கம் பண்றார், பவுல் பிரசங்கம் பண்றார். அப்பொழுது லீதியம்மா வராங்க. அந்த ஊர்லேயே பணக்காரங்க அவங்க தான். ரத்தாம்பர கம்பளங்களை அவங்க அவங்க விற்று எக்கச்சக்கமாக காசு வச்சுருந்தாங்க. அவங்களுடைய உள்ளத்தை ஆண்டவர் திறக்கிறாரு. உடனே என் வீட்டுக்கு வா, நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி கூட்டு போய் அந்த பவுல் அப்போஸ்தலன் சகல காரியங்களையும் அந்த அம்மா பொறுப்பெடுத்துட்டாங்க. பெரிய பணக்கார அந்த பெண்மணி ச பவுலுக்குடைய சகல உபகாரங்களை அவர் செய்தார். அது தேவ திட்டம். அந்த இடத்துக்கு வரணும், அவங்க பார்க்கணும், உங்க வீட்டை கூட்டு போகணுங்கிற தேவ திட்டம். ரெபேக்கா அங்கே வரணும், தண்ணியை கொடுக்க வரணும். அதை அங்கே எலியேசர் பார்க்கணும். பார்த்து தன் மா மாஸ்டருடைய மகனுக்கு பெண்ணாக மணமகளாக அவளை அழைச்சிட்டு போகணும். இது தேவ சித்தம். தேவ சித்தங்கள் நடந்து கொண்டே இருக்கிறது. இந்த கால சக்கரங்கள் சுழல சுழல நூறு வருடங்கள் ஆயிரம் வருடங்கள் என்று சொல்லி இந்த காலச்சக்கரம் சுழண்டு சுழண்டு போக போக ஆண்டவர் தன்னுடைய சித்தத்தை நடத்தி கொண்டே இருக்கின்றார். யாரை எங்கு அனுப்ப வேண்டுமோ அங்கு அனுப்பி கொண்டே இருக்கின்றார். எந்த காரியத்தை நம்முடைய கண்களுக்கு காண்பிக்க வேண்டுமோ அதை நம்முடைய ஆண்டவர் நமக்கு காண்பிக்கின்றார். நம்மை அவர் அழகாக நடத்துகின்ற தேவனாக இருக்கின்றார். பிரியத்துக்குரியவர்களே, இதைத்தான் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்று உங்களை அன்போடு அழைக்கின்றேன். நாற்பது நாட்கள் அந்த பெலிஸ்தியன் வந்து கேவலமாக பேசுறான் இல்லையா? யாரும் ஒன்றும் செய்ய முடியல. தாவீது இப்போ அதை கேட்கிறாரு, யாடா இவன் இவ்வளோ பெருசா இருக்கான், யாடா இவன் இவ்வளோ கேவலமாக பேசுறான், எல்லாரும் பயந்து ஓடுறாங்களே என்ன என்று சொல்லி அங்கே தாவீது முதன் முதலாக சந்தித்தார். அந்த பிரச்சனையை ஆண்டவர் அவனுக்கு கா அவருக்கு காண்பித்தார். எனவே நம்முடைய வாழ்க்கையிலும் கூட புதிய புதிய காரியங்களை ஆண்டவர் காண்பிக்கின்றார், புதிய புதிய நபர்களை காண்பிக்கின்றார். நம்ம மேல இருக்கிற தேவ திட்டங்கள் வெளிப்ப வெளி வெளிப்பட்டு அவைகள் நிறைவேறும்படியாக ஆண்டவர் நம்முடைய கரத்தை பிடித்து அழைத்து கொண்டு செல்கின்றவராக அவர் இருக்கின்றார். அடுத்தாப்புல நம்ம வாசிக்கிறோம், பெரியவர்கள் முதல் சிறியவர்கள் வரை, பெரிய பெரிய இராணுவ வீரர்களிருந்து, ராஜால இருந்து, தளபதியிலிருந்து, அப்னர்ல இருந்து, கிங் சால்ல இருந்து கடைநிலை சோல்ஜர் வரைக்கும் எல்லாருமே ஐயையா எனக்கு வேண்டாம் எனக்கு வேண்டாம், இந்த ஆள் மூஞ்சியை பார்க்க மாட்டேன், பயந்து ஓடுறாங்க. என்ன ஒரு வேதனையான ஒரு செயல், என்ன ஒரு வெட்கமான செயல். இஸ்ரவேல் என்பது கர்த்தருடைய ஜனம். இஸ்ரவேலின் சேனை என்பது உலகத்திலே ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு இராணுவம். அந்த இராணுவத்தார் சவுல சவுல் ராஜாவுடைய இராணுவத்தார்.
எல்லாரும் அந்த கோலியாத்தை கண்டு பயந்தாங்களாம், உயிர் போயிருமே அப்படின்னு சொல்லி பயந்தாங்களாம். இது ஒரு வேதனையான காரியமாக நான் நினைக்கின்றேன். பயத்தை சாத்தான் கொண்டு வந்து விட்டான் என்றாலே அவன் வெற்றி பெற்று விட்டான் என்று சொல்லி நாம் அறிந்து கொள்ள வேண்டும். வியாதி கொண்டு வர்ற அநேகருக்கு அங்கே பயத்தை சாத்தான் கொண்டு வருகின்றான். அந்த பயத்திலேயே அவங்க பாதி இறந்து போயிடுறாங்க, கதை முடிஞ்சு போகுது. வியாதி வந்து கொஞ்சம் தான் கொள்ளும், ஆனால் அந்த பயம், அந்த வியாதி குறித்த பயம் அவர்களை அதிகமாக கொள்ளுகின்றது. சமீபத்தில் ஒரு சகோதரனை நான் சந்தித்தேன். அவர்களுடைய துணைவியார் ஒரு வியாதி வந்து இறந்து போயிட்டாங்க. அப்போ அதனால ரொம்ப அவர் பாதிக்கப்பட்டிருக்காரு. ஆஸ்பத்திரிக்கு ஓடி ஓடி பாதுகாத்து பாதுகாத்து முடியாமல் கடைசியில் ஒரு பெரிய போராட்டத்துக்கு அப்புறமா அவங்களுடைய மனைவி இறந்து போயிட்டாங்க. அது மிகவும் துரதிருஷ்டவசமான காரியம். சில வருடங்களுக்கு பிறகு அவங்களுக்கும் ஒரு சின்ன கட்டி மாதிரி தலையில் வந்துருக்கு. அதனால் அவங்க அதை பயந்து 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 அந்த காட்சியை கண்டு கண்டு எனக்கும் அப்படி எதுவும் ஆயிருமோ, அந்த பயத்தை சாத்தான் கொண்டு வந்ததுனால அவங்க சொல்ல தூங்கவே முடியல பிரதர், எனக்காக ஜெபம் பண்ணுங்க, இரவு எனக்கு கொஞ்சம் கூட தூக்கம் வர மாட்டேங்குது, எல்லாரும் தூங்கிட்டு இருக்காங்க, நான் மாத்திரம் நான் அப்படி உட்கார்ந்துருக்கிறேன். அந்த பயத்தை எப்பொழுது சாத்தான் கொண்டு வந்தானோ அப்பொழுது அந்த தூக்கத்தை அவன் கெடுப்பவனாக இருக்கிறான். பிரியத்துக்குரியவர்களே, சாத்தான் வெற்றி பெறுவதற்கு முக்கியமான காரணம் இன்றைக்கு அவன் கொண்டு வருகிற பயம் எனப்பட்ட ஆயுதத்தின் முன்பதாக அநேகர் விழுந்து போவதை பார்க்கிறோம். பயத்தோடே வாழ்கிறாங்க. வேலை கிடைக்குமா கிடைக்காதா, வீடு கிடைக்குமா கிடைக்காதா, இவ்வளோ இப்படி ஆயிருமோ அப்படி ஆயிருமோ, எனக்கு இது ஆயிருமோ, அவங்க பயந்து பயந்தே வாழ்க்கையில் வாழ்கிறாங்க. இல்லை இல்லை, தேவனுடைய பிள்ளைகள் ஏன் பயப்பட வேண்டும்? வானத்தையும் பூமியும் படைத்த கர்த்தர் நம் பக்கமாக இருக்கும் பொழுது நாம் ஏன் பயப்பட வேண்டும் என்பதுதான் கேள்வி. நாம் பயப்பட வேண்டுங்கிற அவசியம் இல்லவே இல்லை. இதை நீங்கள் முதலாவது புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி உங்களை அன்போடு அழைக்கிறேன். எதற்கும் பயப்படாதிருங்கள், யாருக்கும் பயப்படாதிருங்கள். இந்த உலகத்துல இருக்கிற ஆண்டவர், நமக்குள்ளே இருக்கிற ஆண்டவர் எல்லோரிலும் பெரியவராக இருக்கிறார். இந்த கல்லின் மீது மோதிரம் நொறுங்கி போவான். உங்கள்கிட்ட யாராவது மோதுனாங்கன்னா அவன் நொறுங்கி போயிடுவாங்க என்றுதான் வார்த்தை சொல்லுகிறது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்கிறார், ஒருவன் உங்களை பகைத்தால் உங்களை பகைப்பதற்கு முன்பதாக அவன் என்னை பகைத்தான் என்று நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். இப்படி இருக்கத்தக்கதாக நாம் ஏன் பயப்பட வேண்டும்? அவர் உங்களுக்காக யுத்தங்களை செய்கிற தெய்வமாக இருக்கிறார். உங்களை வியாதிகளிலிருந்தும் போராட்டங்களிலிருந்தும் பொல்லாத மனிதர்கள் கையிலிருந்தும் பாதுகாக்கிற தெய்வமாக இருக்கின்றார். உங்களுடைய பிள்ளைகளை பாதுகாப்பதற்கு ஒரு வல்லவர், அதிசயமாய் உங்களை நடத்துவதற்கு அவர் வல்லவர், உங்கள் தேவைகளை சந்திப்பதற்கு அவர் வல்லவர், கடன் பாரங்களிலிருந்து வெளியே கொண்டு வருவதற்கு அவர் வல்லவர், இல்லாதவைகளை இருக்கிறவைகளை அழைப்பதற்கு அவர் போதுமானவர், அடைக்கப்பட்ட வாசல்களை உடைத்து திறப்பவர் நம்முடைய ஆண்டவர், உங்களுக்கு புதிய புதிய நன்மைகளை கொடுக்கிறவர், தாழ்த்தப்பட்ட இடங்களில் அவர் உயர்த்துகிறவர். அவர் இருக்கும் பொழுது நீங்கள் ஏன் பயப்பட வேண்டும்? அவர் உங்களுக்காக யாவற்றையும் செய்து முடிப்பார். எதற்கும் பயப்பட வேண்டாம் என்று சொல்லி உங்களை அன்போடு கூட நான் அழைக்கின்றேன். பெரியவர்களையும் ராஜாவையும் பயம் பிடித்தது, கடைசி சோல்ஜரையும் பிடித்தது. அப்படி என்றால் பயம் ஒரே நேரத்தில் எல்லோரையும் பிடிக்கும், மொத்த குடும்பத்தையும் பிடிக்கும், பெரியவங்க சிறியவங்க எல்லாரையும் பிடிக்கும். சாத்தான் அந்த ஆயுதத்தை தான் வச்சிருக்கிறான். ஆனால் நாம் அதில் விழக்கூடாது, நாமே அதில் கவனமாக இருக்க வேண்டும். பாருங்கள், இருபத்தைந்தாம் வசனம், இன்னிடத்தில் இஸ்ரவேல் வந்து நிற்கிற அந்த மனுஷனை கண்டீர்களா? இஸ்ரவேலை நிந்திக்க வந்து நிற்கிறான். இவனை கொள்ளுகிறவன் எவனோ அவனை ராஜா மிகவும் ஐஸ்வர்யனாக்கி அவனுக்கு தம்முடைய குமாரத்தையை தந்து அவன் தகப்பன் வீட்டாருக்கு இஸ்ரவேலில் ச சர்வ மானியம் கொடுப்பார் என்றார். அடே அட்ரா, பயங்கரம். அது எங்கேயுமே பார்க்க முடியல. ராஜா சொல்றது, என் மகளை நான் பொண்ணாக கொடுக்குறேன், ஏய் யாராவது போய் சண்டை போடுங்க, இந்த ஆளை அடிச்சு கொள்ளுங்க, இஸ்ரவேலுக்கு வந்திருக்கிற களங்கத்தை தொடங்கி என் மகளை நான் நான் பரிசா தாரேன். ராஜாவுக்கு எவ்வளோ ஒரு டெஸ்பரேஷன் இருந்திருக்குன்னா, அவர் எப்படியாவது இந்த பிரச்சனை தீரணும்னு சொல்லி நினைச்சிருப்பாருன்னா, அவர் என்ன சொல்றாரு பத்தி, பிள்ளையை நான் தரேன், மருமகனாக்குறேன், சர்வ மானியத்தை உன் குடும்பத்துக்கு நான் கொடுக்குறேன், குடும்பத்தை எல்லாம் நல்லா நல்லா வச்சுக்கிறேன், எல்லா கிஃப்ட்டும் தாரேன், எப்படியாவது இவனை ரிமூவ் பண்ணுங்க, கோலியாத்தை வீழ்த்துங்க, யார் புண்ணால போறா, யாராவது போங்க. ராஜா தன்னுடைய பலத்தினாலே பணத்தினாலே காரியத்தை சாதித்து விடலாம் என்று அவர் அங்கே ஒரு அறைகூவல் விடுப்பதை காண்கிறோம். ரெண்டு காரியங்களை பார்க்கிறோம். பைபிளில் வேற எந்த இடத்துலையும் ராஜா வந்து தான் பிள்ளையை பரிசா கொடுப்பேன் அப்படின்னு நான் சொல்லவே இல்லை. வாலிப மகளை நான் பெண்ணாக கொடுப்பேன், எனக்கு மருமகன் ஆகிக்கொள்ளான்னு யாரும் சொல்லலை. இவர் சொல்றாரு. இந்த வழக்கம் அந்த நாட்களில் இருந்தது. அது அந்த நாட்கள் இஸ்ரவேல் நாட்டில இருந்து இந்தியாலையும் இருந்துச்சு. இந்த காரியத்தை செஞ்சா இப்படி பண்ணலாங்கிறது வந்து ஒரு ஒரு வழக்கு இருந்தது, அப்படியாக இருந்ததுங்கிறது உண்மைதான். ஆனால் பைபிளில் வேற எந்த இடத்துலையும் இல்லை. அந்த அளவுக்கு அவருக்கு ஒரு அவசரம் வந்த பொழுது அவர் அதை செய்தார். இன்னைக்கு நிறைய பேர் ஒரு ஆத்திரம் வரும் பொழுது, அவசரம் வரும் பொழுது எதனாலும் அவங்க செய்வாங்க, எதனாலும் கொடுத்தா அந்த பிரச்சனையை தீர்த்த தீர்த்தணும் அப்படின்னு சொல்லி டெஸ்பரேட்டாக இருப்பாங்க. அந்த நெருக்கடிகள் அவர்களை எந்த ஒரு காரியத்தையும் செய்ய தூண்டும் என்பதை இந்த இடத்துல காண்றோம். அந்த மகளுக்கு பிடிக்குமா, ஏம்மா நான் உன்னைய நான் கொடுக்கட்டுமா, அதெல்லாம் அவர் கேட்கல. எனக்கு எப்படியாவது பிரச்சனை தீரணும், பிரச்சனை எப்படியாவது தீரும்னு நினைக்கிறவங்க என்னனாலும் செஞ்சிடலாமா அப்படின்னு சொல்லி யோசிப்பாங்க. ஆத்திரத்தில் யோசிப்பாங்க, எப்படியாவது பிரச்சனை தீர்க்கணும்னு நினைப்பாங்க. ஆண்டவர்கிட்ட வரணும், ஆண்டவரே என்னுடைய பிரச்சனை தீர்த்தரலும், நான் உமக்கு ஊழியம் செய்வேன், நான் இன்னும் உண்மை தேடுவேன்னு சொல்லி சவுல் ராஜா சொல்லவே இல்லை. நல்லா கவனிக்கணும். ஆண்டவர்கிட்ட அவர் அப்பீல் பண்ணலை, மனுஷங்கிட்ட தான் அப்பீல் பண்றாரு. யாராவது வந்து எப்படியாவது பிரச்சனை தீருங்க என் மகளை கொடுத்துரு. இது எவ்வளவு முட்டாள்தனமான ஒரு காரியம். உலகத்து வழக்கில இப்படிப்பட்ட இது காரியங்கள்லாம் இருக்கலாம். ஆனா தேவனுடைய பிள்ளைக்கு இது இது அழகுதானா என்பதுதான் என்னுடைய கேள்வி. எதுக்கு இதை இப்படி பண்ணணும், எதுக்கு இப்படி அனௌன்ஸ் பண்ணணும்? ரெண்டாவது, மனுஷர்கள்ட்ட போயிட்டு உதவி கேட்டு என்ன கிடைக்க போகுதுங்க? ஆசை வார்த்தை கேட்டு இப்ப மனசு மனுஷங்களுக்கு இப்படி நான் அது தரேன் இது தரேன்னு சொல்லி காரியத்தை சாதிச்சிடலாம் முடிய முடியாது. ஏமாற்றம் தான் மிச்சம். மனுஷர்கள்ட்ட நீங்க இதே மாதிரி சவுல் ராஜா மாதிரி அதை கொடுத்து இது சாதிச்சிடலாமா, இதை கொடுத்து சாதிச்சிடலாமான்னு சொல்லி நினைவு நினைக்கிறேன். ஏசப்பா வந்து அங்கே எஸ் சொல்லணும், கர்த்தர் நகரத்தை காவாராகில் காக்களுடைய பிரயாசம் இருந்தா.
நான் நட்டேன், அப்பெல்லாம் நீர் பாய்ச்சினான், விளைய செய்ததோ கர்த்தர். We treat and and God heals. நிறைய டாக்டர்ஸ் எழுதி வச்சிருக்காங்க, we treat and God heals. கர்த்தர் தான் இறுதியாக அப்ரூவல் பண்ண முடியும். அதனால சவுல் ராஜா கொடுத்த இந்த அறிவிப்பு ஒரு மதீனமானது என்று சொல்லி நான் சொல்ல விரும்புகிறேன். அதை ஏற்றுக்கொள்ளவே முடியாது. ஏன் ஆண்டவரிடத்துல உதவி கேட்கவில்லை? ஏன் ஆண்டவரை என்னை நோக்கி பார்க்கவில்லை? ஏன் ஒரு ஃபாஸ்டிங் பிரேயர் வைக்கல? எதுக்கு ஆண்டவரை எனக்கு பலன் தாரும் என்று சொல்லி சவுல் ராஜா கேட்கல? எதுக்கு மனுஷங்களை நோக்கி ஓடினார்? ஏன் தன்னுடைய சுயபலத்துல மனுஷங்கிட்ட போய் ஒரு அப்பீல் பண்ணார்? ஏன் இப்படி ஒரு முட்டாள்தனமான அறிவிப்பை கொடுத்தார் என்று எனக்கு தெரியவில்லை. நீங்கள் இந்த சவுல் ராஜா செய்த தவற செய்யக்கூடாது, நான் செய்யக்கூடாது. சவுல் ராஜா இதே மாதிரி இந்த முட்டாள்தனமாக எவ்வளோ அறிவிப்புகளை அவர் தன்னுடைய வாழ்க்கையில கொடுத்தார். காரணம் கர்த்தர் இல்லை, அதனாலதான் முட்டாள்தனமாக நடந்து கொண்டார். தேவன் நம்முடைய வாழ்க்கையில இல்லை என்றால் நாமும் இப்படிதான் முட்டாள்தனமாக காரியங்களை அறிவிப்போம். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்களுக்காக நான் ஜெபிக்கும்படியாக விரும்புகிறேன். கண்களை மூடுவீர்களா? இயேசுவே, இந்த நாளிலே அப்பா பிதாவே, ஒவ்வொருவருக்கும் நீங்கள் உதவி செய்யுங்க. ஒவ்வொருவரும் தகப்பன் டெஸ்பரேஷனில் இருக்கிறாங்க, ரொம்ப ஆத்திர அவசரத்தில் இருக்காங்க. எப்படியாவது என் பிரச்சனை போயிருமா, எப்படியாவது என் வியாதி போயிருமா, எப்படியாவது இந்த நெருக்கடி போயிருமா, அப்படி மாறிடுமா, இப்படி மாறிடுமான்னு சொல்லி எல்லாரும் துடிச்சிட்டு இருக்காங்கப்பா. நீங்கள் தான் ஒவ்வொருவருக்கும் உதவி செய்ய வேணும். ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் நீங்கள் தான் அற்புதத்தையும் அதிசயத்தையும் செய்ய வேணும். ஆண்டவரை பயமுறுத்துகிற கோலியாத்துகள், பெரிய பெரிய கோலியாத்துகள், பெரிய பெரிய வியாதிகள், பெரிய பெரிய கடன் பாரங்களோடு போராடி கொண்டிருப்பவர்களுக்காக ஜெபிக்கிறோம். பெரிய பெரிய பொல்லாத ஆவிகளோடு போராடிட்டு இருக்கவங்களுக்காக ஜெபிக்கிறோம். நீங்கள் தான் அவர்களுக்காக யுத்தங்களை செய்யணும்ப்பா. இந்த கல்லின் மீது மோதிரவன் நொறுங்கி போவான், உன்னை தொடர்வன் கண்ணின் மணியை தொடரான்னு சொல்லி எவ்வளோ நல்ல வார்த்தைகளை சொல்லியிருக்கிறீங்க, அதற்காக நன்றி அப்பா. இப்பொழுது கூட கர்த்தாவே சோத்திரையா, ஆண்டவர் நம்முடைய பிள்ளைகள் எவ்வளவு பெரிய ஆண்டவர் ஒரு கடினமான சூழ்நிலை இருந்தாலும் அவர்களை மீட்டெடுத்துக் கொள்ளுங்க. சாத்தான் பெரிய பெரிய எதிரிகோ மதில்களுக்கு முன்பாக வைத்து முன்னேற முடியாதபடி, நன்மைகளை சுதந்திரிக்க முடியாதபடி தடுத்து வச்சிருக்கிறான். ஐயோ வேலை கிடை, பெர்மனன்ட் ஜாப் கிடைச்சிரும், கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கும், இல்லைன்னா சொந்த வீடு கிடைக்கும், கல்யாணம் ஆகும், பிள்ளை கிடைக்கும். அதை தடுக்கிறதுக்கு ஒரு வால் வச்சிருக்கிறான். அது இப்பொழுதே உடைந்து சிதறி ஆண்டவரே அவருடைய வாழ்க்கையில் சந்தோஷம் உண்டாகட்டும். என் பிள்ளை என்னைக்கு ரட்சிக்கப்படுறானோ, என் மகா என்னைக்கு ரட்சிக்கப்படுறானோ, அன்றைக்கு ஆண்டவரே என் வாழ்க்கையில் அதுதான் எனக்கு சந்தோஷமான நாள் என்று ஆண்டவர் தவிக்கிற பெற்றோர்களுக்காக ஜெபிக்கிறோம். எப்படியாவது இந்த வாலிப பிள்ளைகளை மொபைல் அடிமைத்தனத்திலிருந்தும், ஃபோன் அடிமைத்தனத்திலிருந்தும், ஆண்டவர் பைக் அடிமைத்தனத்திலிருந்தும், கஞ்சா போதைகளின் அடிமைத்தனத்திலிருந்தும், வாலிபத்தின் பாவங்கள் அடிமைத்தனத்திலிருந்தும் விடுவிக்க வேண்டும் என்று சொல்லி கெஞ்சுகிறோம். வியாதிப்பட்டிருக்கிற பிள்ளைகள் இப்பொழுதே எழும்புவார்களாக. அப்பாவுடைய நாமத்தினால் அவருடைய வியாதி அவர்களை விட்டு நீங்குவதாக, ஆண்டவர் கண் கட்டிகள் மறைவதாக, புண்கள் மறைவதாக, வேதனைகள் மறைவதாக, பலனில்லாத கால்கள் பலனடைவதாக, பலனில்லாத அவயங்கள் பலனடைவதாக, செயல்படாத அவயங்கள் செயல்பட ஆரம்பிப்பதாக, கிருபையாக இறங்குவீராக. எசேக்கியா ராஜாவுக்கு பதினைந்து வருடங்களை நீர் கூட்டி கொடுத்தீர். இன்னும் நீ பதினஞ்சு வருஷம் இருந்து வியாதி உன்னை ஒன்றும் செய்யாதுன்னு சொன்னீங்க. அதே போல பதினைந்து, இருபத்தைந்து, முப்பத்தைந்து, ஐம்பத்தைந்து வருடங்களை கூட்டி கொடுத்து பிள்ளைகள் இந்த பூமியில சுகமாக வாழ உதவி செய்யுங்க. வயதானவர்கள் கீழே விழுந்து விடாதபடி ரெண்டு கைகளால் ஏந்தி கொள்ளுங்க. ஆண்டவரே, காத்திருக்கிற பிள்ளைகளை காத்திருத்துல இன்பமாய் முடிய பண்ணுங்க. நல்ல மழையை தாருங்க, விவசாயங்களை செழிக்க செய்யுங்க. ஆண்டவரை தோத்திரம் அப்பா, எல்லாம் எங்களுக்கு சாதகமாக, இதனுடைய பிள்ளைகள் சாதகமாக இருக்க உதவி செய்யுங்க. உலகம் முழுவதும் இருக்கிற அத்தனை நாடுகளையும் ஆசீர்வதிங்க. எங்கள் தாய் திருநாடா இந்தியாவிற்கு, தமிழ்நாட்டுக்கு ஜெபிக்கிறோம். அனைவரையும் ஆசீர்வதிங்க, அனைத்து மதத்தவர்களையும் ஆசீர்வதிங்க. எல்லாம் நல்லா இருக்கட்டுப்பா. முக்கியமாக அனைத்து தேவனுடைய பிள்ளைகள், ஆலயங்கள், திருச்சபைகள், ஊழியக்காரர்கள், பாஸ்டர்ஸை அதிகமாக ஆசீர்வதிங்க. ஆசிரியர் திராட்சை பழத்தோட்ட ஊழியர்களை நேசிக்கிற, நாள்தோறும் நம்முடைய நிகழ்ச்சிகளை பார்க்கிற, அறிமுகப்படுத்துகிற ஆண்டவரே சோத்திரம் ஐயா, ஜெபத்தினாலே காணிக்கையாலே தாங்குகிற, உழைக்கிற எத்தனையோ நல்ல உள்ளங்கள் உண்டு. ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. அடைக்கலான்குரிய முதியோர் இல்லத்தில் தங்க அநேக முதியோர்களை அழைத்து கொண்டு வாருங்க. ஆண்டவரே தகப்பனை, கொடுக்கிற கரங்களை எழுப்புங்க. டாய்லெட் வேலைகள் நடந்துட்டு இருக்குது, அது சரியாய் முடிக்கப்பட உதவி செய்யுங்க. ஏசப்பா சோத்திரம் ஐயா. அதே போலவே கர்த்தாவே ஆண்டவரே, அங்கே வேலை செய்வதற்கு நல்ல உள்ளம் படைத்து அழைத்து கொண்டு வாருங்க. மகிமைப்படு. இரட்சகர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவை கர்த்தரை சோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை சோத்திரி. என் ஆத்துமாவை கர்த்தரை சோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களை ஒரு பொழுதும் மறவாதே. ஆமென். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துடைய கிருபை, பிதாவாகிய தேவனுடைய அன்பு, பரிசுத்த ஆவியுடைய அந்யோன்ய ஐக்கியமில்லாத பிரசன்னம் உங்கள் அனைவருடன் இன்றைக்கு சதா காலங்களிலும் நிலைத்திருப்பதாக. அல்லேலூயா, அல்லேலூயா. God bless you.
மண்ணை பிசைந்து மனிதனை படைப்பது லேசான காரியம். மண்ணை பிசைந்து மனிதனை படைப்பது லேசான காரியம். மண்ணான மனுவுக்கு மன்னாவை கொடுப்பது லேசான காரியம். மண்ணான மனுவுக்கு மன்னாவை கொடுப்பது லேசான காரியம். உமக்கது லேசான காரியம். பலனுள்ளவன் பலனற்றவன், பலனுள்ளவன் பலன் இல்லாதவன், யாராயிருந்தாலும் உதவிகள் செய்வது லேசான காரியம். உமக்கது லேசான காரியம்.
லேசான காரியம், எதுவும் லேசான காரியம். கற்பாறை போல கடல் மேல் நடப்பது லேசான காரியம். கற்பாறை போல கடல் மேல் நடப்பது லேசான காரியம். கற்சாடி நீரையும் கனிரசமாக்குவது லேசான காரியம். கற்சாடி நீரையும் கனிரசமாக்குவது லேசான காரியம். உமக்கது லேசான காரியம்.